அழகி தன்னை தேடி வந்தாளேனுகை
ஓடி வந்து விட்டான் நாகநதி. ஆம், என்ன ஓடி வாங்க.
ஆ அம்மா
நான் ஓடி வந்து விட்டேன்.
ஆமாம்மா.
இருந்த போதிலும் எவன் என்ன வேலை?
ஆ ஆ நீ ஜலம் நான் போய் மலர்லாம் பறிச்சுன்னு வரேன்.
ஜலம் எடுப்பது. உண்டு வேலை என்ன? ஆ ஆமா ஆமா, அதற்காக வேண்டி சீக்கிரமாக மலர் பறித்து ஆரமாக தொகுத்து வர வேண்டும்.
ஐயாவுக்கு பூஜைக்கு நேரம் ஆச்சு. ஆமாம் ஆமாம். ஆ ஆ அப்படியா
அதுக்குள்ளாக நான் இது இருக்கும் மணலை குடமாக திரட்டி ஜலம் எடுக்கிறேன்.
ஆகட்டும் தாயே.
ஓடி வா.
ஆ
ஆண்டவன் வழிபட்ட பிறகுதான் நான் இந்த வேலை செய்வது.
ஆமாம் ஆமாம்.
ஆண்டவன் வழிபட வேண்டும் அல்லவா?
ஆ
ஓ மரணே கங்காதரனே,
சிவமே. ஓம் மரணே கங்காதரனே, எம்மை ஆளும் தயாபரனே.
சக்தி கீத பாகம்
ஓம் சிவமே.
ஐயா முத்தி அளித்த தேவா, கங்கைய சிறந்த நீரே, வந்த கங்காதர பொருளே,
எங்க இசைதனிலே வைத்த கங்காதர பொருளே.
ஓ மரணே கங்காதரனே, நம்மையாலும் தயபரனே.
வேகமாகவே ஓடுது பார்.
அண்ணா, என்ன அழகு, என்ன அழகு! எப்படி ஒரு பேர் அழகு வந்த ஆடவர் இது நாள் வரைக்கும் நான் கண்டதே கிடையாது. என்ன அழகாக இருக்கின்றார்! அச்சோ, இவர் அழகை பார்த்து கொண்டே இருக்கலாம் போல் தெரிகிறது. என்ன ஒரு அழகாக இருக்கின்றார்! ஆம், அப்போது சொல்வார்கள் கந்தர்வர்கள் ஆகாய மார்க்கம் பறந்து செல்வார்கள் என்று. ஒருவேளை அவர் பறந்து செல்ல அவர் உருவமானது தண்ணிற்குள் தெரிகிறதா? ஆம், அவர் அதான் இருக்க வேண்டும். அவ்வளோ அழகாக இருக்கின்றார். இவரை பார்த்து கொண்டே ஐயோ, நாம் வந்த வேலை விட்டு விட்டு ஏதோ பேசிக் கொண்டிருக்கிறோமே. அவர் செல்கிறார் அவர் வேலைக்கு, நாம் வந்த வேலை என்ன? தண்ணீர் கொண்டு போக வேண்டும் அல்லவா? சுவாமியானவர் நமக்காக காத்திருப்பார். சரி சரி, நம் கிளம்பி எடுப்போம். அம்மா தாயே, கங்கா தேவியே, உன்னையே நம்பி வந்திருக்கிறேன். எதற்காக? என்னுடைய பதியான மன்னவரானவர் ஆண்டவனை பூஜைக்க வேண்டும். அதற்காக நான் ஜலம் கொண்டு போக வேண்டும். இது இருக்கு மணலை குடமாக திருத்தினால் குடம் வந்துவிடும். அதில் தண்ணீர் கொண்டு போய் வழக்கம் அல்லவா? இன்றும் அதை போல் வந்திருக்கிறேன். நீதான் கருணை புரிய வேண்டும் தாயே, கருணை புரிய வேண்டும். அம்மா, கங்கா ஜலம் கொண்டு நான் போக தாயே தயவு புரிவாயே. நான் கங்கா ஜலம் கொண்டு நான் போக தாயே தயவு புரிவாயே. கண்ணாளன் பூஜைக்கு அதிவேக கண்ணாளன் பூஜைக்கு அதிவேக சீக்கிரமாக கொண்டு போக. அம்மா இன்னும் என்ன தாமதம் மாதா, முன்னே தருவ கூட போதா. என்றும் இடர் வராத போதா.
என்று இடர் வராத போதா எந்தனை காத்திடுவாய் மாதா. அம்மா தங்கில் அகிர்ந்திடாதே மாதா, கருணை புரிவாய் போதா. அம்மா தங்கில் அகிர்ந்திடாதே மாதா, கருணை புரிவாய் போதா. வல்லாத பரமனே தூதா, வல்லாத பரமனே தூதா, பார்வதி மகியும் சமேதா. ஓ ஓ மரோகரா, ஓ மர ஐயோ
தெய்வமே சுவாமி தெய்வமே
சர்வேசா, ஐயோ இது என்ன கொடுமை, இது என்ன கொடுமை! ஐயோ ஆண்டவா, இந்த நாளில் குணமானது கூடாமல் உடைந்து போகிறானே. ஐயோ, நான் என்ன செய்வேன்?
தெய்வமே
நான் அறியாமல்
மோசம் போனே
நான் செய்த சதி
சதி
பதறுதே எனது நெஞ்சோ, பதறுதே.
எனது நெஞ்சோ
ஐயோ
அந்தோ அந்தோ அந்தோ
தெய்வமே, இது என்ன சோதனை ஐயா, இது என்ன சோதனை? இந்த நாளில் கூட கூடாமல் உணர்ந்து உணர்ந்து போகிறாயே ஆண்டவா. கூட முடிந்து விட்டால் நான் எப்படி ஜலம் விட்டு போவது? இறைவா,
ஐயோ நான் என்ன செய்வேன்?
நான் அறியாமல் மோசம் போ.
ஐயோ நான் என்ன செய்வேன்? நான் அறியாமல் மோசம் போனேன்.
ஐயோ, நான்
பாவி நான் என்ன செய்வேன்? பதவிதான் நெஞ்சம் இந்த கதி நேர்ந்ததையோ. ஐயோ நான் என்ன செய்வேன் சுவாமி? ஐயா ஐயா.
ஈசா, சர்வேசா, இரவென்று பாராமல் பகலென்று பாராமல் உன்னையே என்னை புதைத்து வந்தானே, எனக்கு என்ன சோதனை வந்து விட்டதா இறைவா? எனக்கு என்ன சோதனை? கூட கூடாமல் உடனே உடனே போகிறானே.
அடியா ரேணுகா, எப்போது ஆகாயத்தில் பறக்கின்ற சந்திரன் நீலை தண்ணீரில பார்த்து இவரை போல் ஆளுநர் உலகில் உண்டா என்று எண்ணம் கொண்டாயோ அப்பொழுதே உன் கற்பை தன்மை மாறிவிட்டது.
ஐயோ,
இனி எப்பாடு வந்தாலும் கூட கூடவே கூடாது. ஓடி போ போ.
ஐயோ, நான் பாவி ஐயா, நான் பாவி, நான் பாவிக்கும் பாவி ஆகிவிட்டேன் ஐயா, பாவியும் பாவி ஆகிவிட்டேன். ஐயோ, கூட கூடாது என்று உரைத்து விட்டாதே, இனி என் ஆண்டவா, நான் என் செய்வேன் ஆண்டவா? இந்த கொடுமை கோனா எந்த நகருதானே இருந்த கற்பனியாக சங்கரா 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 இறைவா ஈசா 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 சர்வேசா, என் பதியான மன்னவர் அழைத்து ரேணுகாய் ஓடி வாயிங்கே. நான் உன்னை உணவை மறந்து விடுவேன், ஆனால் ஆண்டவனை வழிபடுவது மறப்பதே கிடையாது. அப்படி இருக்கின்ற போது அது விரிவாக சென்று ஜலத்தை மலரும் கொண்டு வருவது உன் கடமை அல்லவா? அது விரைவாக சென்று வர வேண்டும் என்று ரேணுகை பெருங்கரத்தோடு சென்று ஜலம் கொண்டு வருகிறாயே. உன்னை போல் பதிபக்தியில் சிறந்தவள் உலகத்தில் ஒருவரே கிடையாது என்று என்ன வாயாரை வாய்த்து அனுப்பினாரே இறைவா. இப்போது ஜலம் இல்லாமல் சென்று அவர் முன்னால் எப்படி இருப்பார்கள் ஆண்டவா? நாத பூஜையேதான் நலமயடி கேட்காயோ நாடின நீ சோலோ சங்கரா
சங்கரா.
சுவாமி, என் பதியான மன்னவர் என் வரை எதிர்பார்த்து கொண்டிருப்பாரு. சென்ற வேகத்தில் திரும்பக்கூடிய ரேணுகையானவள் இன்னும் காணவில்லையா? ஐயனின் பூஜை நேரம் ஆகிவிட்டது. பூஜை காலம் தவறிவிட்டால் ஐயனுக்கு பூஜை தெரிய செய்ய முடியாது. சென்றவள் என்ன ஆனால் இன்னும் காணவில்லை என்று என் வழி அல்லவா விழி காத்துக் கொண்டிருப்பார். நான் வெறும் கரத்தோடு சென்று சுவாமி இந்த நாளில் என்னால் ஜலம் கொண்டு வர முடியும் என்று சொல்லிவிட்டார். அவருக்கு கோபம் அது பிறந்து அங்கே என்ன
என்ன இடர் வருமோ?
பாரமோ சங்கரா
ஆ
சங்கரா சங்கரா.
சங்கரா
என்னால் வெறுங்கரத்தோடு அவர் முன்னால் சென்று நிற்க முடியாது, இறைவாய் நிற்க முடியாது. அவருக்கு கோபம் பிறந்து எமக்கு என்ன சாபம் கொடுத்து விடுவார் தெரியவில்லையே இறைவா.
அம்மா ஆளை காணோம்னா.
இனி இறைவா.
அம்மா என்னம்மா என்னம்மா அழுதுட்டு இருக்கிறீங்க? என்னாச்சுமா என்னாச்சுமா?
அப்பா
அம்மா
நான் ஏங்கி மனோ வாழலானே
லானே
அந்த பரமணி பூஜை செய்ய இந்த பாவையா ஓடி வந்தே.
ஓடி வந்தே.
அந்த பரமனே நான் பூஜை செய்ய இந்த பாவையா ஓடி வந்தேன்.
வந்தே.
ஜலமது எடுக்காமலே அந்த குடமது உடைந்து போதே. அப்பா,
அம்மா அம்மா என்ன சொல்றீங்கம்மா?
இந்த நாளில் என்னால் ஜலம் கொண்டு வர முடியவில்லை அப்பா.
ஏனம்மா, ஏன் என்ன காரணம்?
குடமனை கூடாமல் உணர்ந்து உணர்ந்து போகிறேன்.
குடம் கூடவில்லையா?
ஜலம் இல்லாமல் அங்கு எப்படி வருவது? என்னால் வர முடியாது அப்பா, என்னால் வர முடியாது.
அம்மா, இப்போதே நேரம் கடந்து விட்டது. இன்னும் இங்கு அழுது கொண்டிருந்தால் சாமிக்கு பெருத்த கோபத்துக்கு ஆளாக நேரிடுமா? அதனால் இங்கு அழுதால் லாபம் இல்லை. என்னோடு வாருங்கள். நான் ஏதாயிலும் சாமியோட தாத்து மாத்து சொல்லி உங்களை காப்பாத்துறமா. நான் சொல்ற மாதிரியே சொல்லுங்கம்மா. நீங்க ஏதோ தப்பிச்சுக்கலாம். நம்ம
உண்மை தானப்பா.
இங்கிருந்து அழுதால் நேரம் போயிடும், இன்னும்
நேரமாக ஆக அங்கே கோபம் அதிகரித்துக் கொண்டு போ.
அதிகமாகுமா? ஆமாம்மா.
கோபம் அதிகரித்தா கொடிய சாபம் கிடைக்கும் அல்லவா?
ஐயோ,
நீ சொல்வது உண்மைதான். நீ சொல்லுகிற மாதிரியே நான் சொல்லுகிறேன்ப்பா.
ஆமாம்மா.
அவரிடத்துல என்னை காப்பாற்றுப்பா.
வாங்கம்மா, என் கூட வாங்கம்மா. வாங்க வாங்க வாங்கம்மா.
புறப்படு போகலாம்.
போன தண்ணீர் வரவும் காணே ஓசுதே திரியுனே.
போன பள்ளி பருவம் காணே
ஓரமச்சிவாய நமக.
வாசுதேவியுமே
போன பெண்டீர் வரவு காணே ஓசுதே திரியுனே.
போன பள்ளி வரவம் காணே.
ஈசா சர்வேசா ஜெகதீசா, எனக்கு ஏன் தேவையான ரேணுகா சென்ற வேகத்தில் வரக்கூடியவள்
இன்று இவ்வளவு நேரம் கழிந்தும் வரவில்லையே, எங்கு சென்றாள்? என் பூஜை முடிக்காமல் அண்ணனுக்காக காத்திருக்கின்றேனே, அவள் வந்தல்லவோ பூஜை முடிக்க முடியும். அன்றாடும் நான் பிரம்ம முகூர்த்தத்திலே பூஜை முடிக்க வேண்டுமே. நேரம் கடந்திருக்கிறது, சென்றவள் ஏன் வரவில்லை? ரேணுகா, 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 கன்னியா ரேணுகா, என்னானது? சென்ற வேகத்தில் வரக்கூடியவள் என்று ஏன் தாமதம்? சரி, சென்றவள் ஏன் வரவில்லை என்பது நான் அமர்ந்து என் ஞான திருஷ்டியால் இப்போதே கண்டறிகிறேன். ஓ நமச்சிவாய நமக, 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 ஓ நமச்சிவாய நமக. அடி அறியவற்றவளே, அடி அற்புதே, என்ன ஆணவம், எவ்வளவு கர்வம்! அடி சண்டாளி, ஜலம் கொண்டு வர சென்றவாள் ஜலமிடக்கு மலையிலே ஆகாயத்திலே பறந்து சென்ற கன்ற உருவத்தை கண்டா ஜலத்திலே அழகை பார்த்தாய், ரசித்தாய். இவ்லோகத்தில் பெருமற்ற அழகு வாய்ந்தவன் ஒருவன் உண்டோ என்று உன் மனதால் நினைத்து ரசித்தபடியினாய். ரேணுகா, அடி பாவி, நீ மனத்தோரம் போய்விட்டாய். மனத்தோரமோ நபரியாய் உன் கற்பின் தன்னாய் பறிவாய்விட்டதே.
ஆ, கற்பின் தன்மை பதிபோன பறிபோனபடியினால் கூட்டம் கூடி வரவில்லை, திரட்ட முடியவில்லை, ஜலம் எடுக்க முடியவில்லை. ஆ, மாற்றானை கண்டு எப்போது மனதோரம் விட்டாயோ உன் கற்பின் தன்மை மாறிவிட்டது, பதிபக்தி குலைந்து போய்விட்டது. ஆகையால் தான் கூட்டம் திரட்ட முடியாமல், ஜலம் எடுக்க முடியாமல், ஜலம் இல்லாமல் வெறும் வருகின்றாயா? அடிப்பாவி, கட்டிய கணவன் நான் இருக்கிற போது மாற்றம் கண்ட மனதோரம் விட்டாய். அடி பாவி, நீ ஒரு ரிஷி பத்தினியா? எப்பொழுது மாற்றம் கண்டு மனதோரம் போய்விட்டாயோ ரேணுகா? இதோடு என்னோடு வாழ நீ தகுதி அற்றாய். எப்போது எனக்கு பிராணம் செய்து விட்டாயோ விடமாட்டேன் அடி ரேணுகா, விடமாட்டேன். வருகின்றாயா? எனக்கு துரோகம் செய்தவன் உன்னை விடமாட்டேன். வா, நீ செய்தவருக்காக தண்டனை கொடுக்க காத்திருக்கின்றிய உன் கணவன் வாடி வா.
நான் சொல்ற மாதிரியே சொல்லு, மாத்திக்கிட்டு சொல்லி ஆகி போற. பயங்கர கோபமாகிறார், அச்சு கிச்சு போடுவார், சாபம் குத்துருவாரு.
அப்படியாப்பா,
முதல்ல போய் மெதுவா போய் காலில் விழுந்துரு, பாதம் பணிஞ்சிடு, போங்க, அமைதியா போங்க.
அப்படியா? ஆகட்டும்ப்பா.